Hi friends, welcome to Deepa's tea time. இன்றைக்கி நல்ல ஸ்ட்ரீட் ஸ்டைலில் sweet corn masala செஞ்சுருக்கிறேங்க. ரொம்ப tasty யாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம ஷாப்பிங் மால், தியேட்டர் இங்கெல்லாம் போகும்போது இந்த மாதிரி tasty யாக செஞ்சு தருவாங்க. அது நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். இப்போ சீசன், அதனால ஒரு பீஸ் வந்து 20 ருபீஸ் அந்த மாதிரிலாம் கிடைக்கிது. ஃபஸ்ட்டு கார்னை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா அதுக்கு மேலே உள்ள அந்த தோலை எடுத்துடணும். எடுத்துகிட்டு உள்ளே ஒரு ஃபைபர் நார் மாதிரி இருக்கும், அதை தூக்கி போட்டுறாதீங்க. அதில் நம்ம கஷாயம் செய்து சாப்பிட்லாம். அதோட வீடியோஸ் நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா இதை உறுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம குக்கரில் போட்டு ஒரு 6 விசிலுக்கு வச்சு எடுத்துடலாம். இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம குக்கரில் ஒரு 6 விசில் வச்சிடலாம். நல்லா எலசாக இருந்துச்சு அப்படின்னா 4 விசில் வச்சாலே போதும். பாருங்கள், இப்போ நல்லா நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம். அதுக்கு இப்போ தேவையான மசாலாக்கள்லாம் போட்டுடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். தேவையான அளவுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் சாட் மசாலா சேர்த்துடலாங்க. சாட் மசாலா கடைகளில் கிடைக்கும், இல்லை நம்ம வீட்லேயுமே செய்யலாம். கொஞ்சமாக பெப்பர் தூள், நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துட்டு பட்டர் சேர்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி பட்டர் எடுத்து நம்ம வெளியில் வச்சுட்டு இதில் சூடாக இருக்கும்போது நம்ம சேர்த்தோன்னா பட்டர் அதில் தன்னாலவே உருகிடும். நம்ம எதுவும் தனியாக உருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த சூட்லேயே நல்லா உருகிடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக வீட்டிலையே செய்யலாம். கொஞ்சமாக நம்ம லெமனும் பிழிஞ்சு விட்டுடலாம். உங்களுக்கு லெமன் டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும்னா ஒரு அரை லெமன் நம்ம பிழிஞ்சு விட்டுடலாம். குட்டீஸுக்கெல்லாம் ரொம்பவுமே பிடிக்கும், எல்லாருக்குமே இது ஃபேவர் தான். பாருங்கள், நல்லா லெமன் விட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.